Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். நீங்க நினைச்ச காரியம் நடக்கணுமா? யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. எதை நீங்க என்ன காரியம் நினைத்தீர்களோ அது நிறைவேறுகின்ற வரைக்கும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. சில விஷயங்கள் சொல்லித்தரேன், என்னென்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்லித்தரேன். உங்களுடைய கனவு வந்து ஒரு பெரிய வீடு வாங்கணும், எந்த இந்த இடத்துல ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் சூஸ் பண்ணிருப்பீங்க, இந்த இடத்துல வாங்கினாதான்டா வீடு அப்படின்னு ஒரு விஷயம். இதை நீங்க போய் நாலஞ்சு பேர்கிட்ட சொல்ல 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 இந்த விஷயம் நடக்கவே நடக்காது. யாரிடம் சொல்ல வேண்டும் அது சொல்லணும்ல. யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், நான் யார்கிட்ட சொல்லணும் அது இருக்குல்ல. உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம், உங்களுக்கு பிடித்த குல தெய்வத்திட்ட பிரார்த்தனை செய்யுங்கள். யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. இது என்னுடைய பிரார்த்தனை, அவ்வளவுதான். எனக்கு என்ன வேணும்? இந்த இடத்துல ஒரு பெரிய வீடு எனக்கு வேணும். நீங்க நினைக்கலாம், என்கிட்ட காசு இல்லை, ஒண்ணும் இல்லை, எதுவும் இல்லை, எப்படி கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. உங்க பிரார்த்தனைங்கிறது வேறு. எனக்கு இந்த இடத்துல ஒரு வீடு வேணும், இந்த வீட்டை வாங்கி கொடுக்கிற பொறுப்பு கடவுள்கிட்ட இருக்கு. அதுக்கு உழைக்கிற சக்தி அந்த கடவுள் கொடுத்தால் எல்லாமே நடந்துரும், அவ்வளவுதானே. இத நீங்க பல பேர்கிட்ட சொல்ல சொல்ல என்ன ஆகும் தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தை நம்மள டீகிரேட் பண்ணுவாங்க. என்ன? ஆமா, இவன் வாங்குற சம்பளத்துக்கு அங்க வீடு வேணுமா? உடனே அடுத்த எல்லாம் மனசு தானே, நம்ம மனசு ஒரு டவுன் ஆகும். ஆமா, எனக்கு கிடைக்குமா இந்த வீடு? நான் வாங்குவேனா இங்க வீடு? போடா, என்னால முடியாது. இப்ப டீகிரேட் ஆகணும்னு என்ன ஆகும்? நீங்களே எடுத்த ஸ்டெப்ல இருந்து பின்னாடி பின்னோக்கி வந்துருவீங்க. கரெக்டா? ஒரு தோல்வி. அப்ப இந்த வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யணும்? ப்ரே பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அந்த இடத்துல ஒரு வீடு வேணும்னு நீங்க பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் உங்களை எப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும்னா அந்த சக்சஸ்ல கொண்டு போய் சேர்க்கும். யார்ட்டையும் சொல்லாம பிரார்த்தனை பண்ணும். ரெண்டாவது, நீங்க எந்த காரியம் செய்ய ஆரம்பிச்சாலும், எந்த காரியம், வண்டி வாங்குறது, கார் வாங்குறது வாங்கணும், இல்ல நகை வாங்க போறேன் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஏய், ஒரு கார் பார்த்து வச்சிருக்கேன்டா, ஹையர் பத்து பேர்கிட்ட சொல்லிடுவோம், இந்த ஹையர் அண்ட் கார் பார்த்து வச்சிருக்கேன், இந்த கலர்ல இந்த கார் எனக்கு வேணும், நான் வாங்கலான்னு இருக்கேன் அப்படிங்கும் போதுதான் நம்மளை இறக்குவதற்கு நிறைய பேர் இருக்காங்க. உன்னால முடியாது, நீ வாங்க மாட்ட, உன்னால இவ்வளவு இஎம்ஐ கட்ட முடியுமா, கட்ட முடியும், நீயே சொற்ப சம்பளத்துல இருக்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்க நினைங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, இந்த கலர்ல இந்த கார், இந்த பிராண்டோட கார் எனக்கு தேவை, கடவுள் எனக்கு இதை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுப்பார் நினைங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வீடு வரும்.
நான் அன்னைக்கே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன் தெரியுமா? நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு என்னைக்குமே கிடைக்கும். கரெக்டா? நம்மளுடைய நினைப்பு தான். அதாவது நல்ல எண்ணங்களை நாம் நினைக்க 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 நம்மளுடைய மனது எப்படி தோன்றும்? நல்லதாவே நமக்கு தோன்றும். கரெக்டா? கெட்ட எண்ணங்களை நினைக்க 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 என்ன வரும்? கெட்டதாவே நமக்கு வந்து சேரும். இது நிறைய பேருக்கு ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். ஒரு ஃபேஸ்புக்லயோ எதுலயோ ஒரு கண்டென்ட் பாக்குறோம். கடைசியில பாத்தீங்கன்னா பத்து நாள் அந்த கண்டென்ட் நம்மளை நோக்கி வந்துட்டே இருக்கும். அதே மாதிரிதாங்க வாழ்க்கை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, கெட்டது நினைச்சா உங்களுக்கு கெட்டது நடந்துட்டே இருக்கும். நல்லது நினைங்க, நல்லது நடந்துட்டே இருக்கும். இப்ப என்ன நினைக்க போறீங்க? வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், விவசாயம் பண்ணணும், செயின் வாங்கணும், நல்ல ஒரு நகை வாங்கி என் மனைவிக்கு கொடுக்கணும். எங்க வீட்டுல கார் இல்ல, எனக்கு கார் வாங்கணும்னா சார் நான் கார் வாங்கணும், அவ்வளவுதான். இந்த நினைவுகளை நீங்க நினைக்கக்கூடிய இந்த விஷயங்களை ஒரே போக்கஸாக கடவுளிடம் கொண்டு போய் சமர்ப்பியுங்கள். பாதார விந்தத்திலே மாமேகம் சரணம் ரஜ, எனக்கு இது வேணும், நானு இத கண்டிப்பா இந்தந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு எனக்கு வேணும், இருந்தா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும், அமைதியா இருக்கும் கடவுளே. அது ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், மாம் ஏகம் சரணம் ரஜ. என் நான் என்னென்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் உன்னுடைய காலடியில சமர்ப்பிச்சுட்டேன். கொடுக்கறதும் கொடுக்காததும் உன்னுடைய விருப்பம், அவ்வளவுதான். அப்படிதான் போனோம். எனக்கு இது கிடைக்குமா, இந்த கார் இந்த காரை பத்தி நான் கனவு கண்டு இருக்கேன், இந்த கனவை பத்து பேர்கிட்ட சொன்னாதான் நிறைவேறும் நினைச்சீங்கன்னா நிறைவேறாது. கடவுளிடம் கொண்டு போய் சமர்ப்பியுங்கள். அதே மாதிரி இன்னொன்னு சொல்ல இன்னொன்னு சொல்லவே கூடாது. உங்களுடைய கடன் சுமைகளையும் உங்களுடைய வருமானங்களையும் யாரோட யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவே கூடாது. இந்த கடன் சுமைகளை நம்ம சொல்றோம், மாசமானா இஎம்ஐ கட்டணும், அங்க கட்டணும், இங்க கட்டணும், இவ்வளவு கடன் வாங்கியிருக்கேன், என் வாழ்க்கை கடன்லயே ஓடுது அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்க கடன்காரனா தான் இருப்பீங்க. ஏன்? அந்த கடன் சொல்லுமா, ஆஹா என்னை எவ்வளவு வச்சு கொண்டாடுறாங்க, நான் ஏன் இவங்கிட்ட இருந்து போகணும்? அதே மாதிரி நினைங்க, பா கடன் அடைச்சுட்டா என்னோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கும், சீக்கிரமா இதெல்லாம் நான் செய்யணும் அப்படின்னு எங்க வேண்டணும்? கடவுளிடம் தான் வேண்டணும். உங்க ஃப்ரெண்ட்ஸ்ட சொல்றது, அங்க சொல்றது, இங்க சொல்றது எதுவுமே பண்ணாதீங்க. ஒன்னே ஒண்ணு, உங்க மனசு உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியணும், நேர கடவுள்கிட்ட கொண்டு போய் சமர்ப்பிக்கணும், அவ்வளவுதான். அதே மாதிரி இன்னொன்னு நீங்க சொல்லக்கூடாது, உங்களுடைய வீக்னஸ் ஏன் சொல்லக்கூடாது? இதை நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில யாரோ உங்களை பிளாக்மெயில் பண்ணிட்டே இருப்பாங்க.
அதனால நீங்கள் உங்களுடைய பிளஸ் மைனஸ், உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாமே உங்க வீட்டுல இருக்கிற குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தெரிந்தால் மட்டுமே போதுமானது. சில விஷயங்கள் குடும்பத்துல சொல்லுவாங்க, சில விஷயங்கள் சொல்ல மாட்டாங்க. அதனால நீங்கள் உங்களுடைய கனவுகள் எதையுமே தயவு செய்து யாரிடமும் சொல்லாதீர்கள். அந்த கடவுளிடம் போய் பிரே பண்ணுங்கள். அப்பதான் உங்களுக்கு அது சீக்கிரம் சீக்கிரமாக நிறைவேறும். நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனையோ விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்காமையே போயிருக்கு. ஏன்? முன்னாடி முன்னாடி போய் சொல்லிடுவோம். முன்னாடி முன்னாடி சொல்ல சொல்ல என்ன ஆகும்? அது வரா மாதிரி வந்து நம்மளை தாண்டி போயிடும். அப்ப எவ்வளவு கிண்டலும் கேலியும் நமக்கு இருக்கு தெரியுமா வாழ்க்கையில. தயவு செய்து நீங்கள் உங்களுடைய கனவுகளை, வீடு வாங்கணுமா மனசுக்குள்ள வச்சுக்கோங்க, வாங்கி ரிஜிஸ்டர் ஆகி எல்லாம் முடிச்சப்புறம், எப்பா நான் வீடு வாங்கியிருக்கேன்ப்பா, எங்க வீட்டுல கிரகப்பிரவேசம் இத்தனை தேதி வச்சிருக்கேன், வந்து நடத்தி கொடுங்க, முடிஞ்சு போச்சு. கார் நல்ல ஒரு உங்களுடைய ட்ரீம் கார் சந்தோஷமா வாங்குங்க. வாங்குற வரைக்கும் யார்ட்டையும் சொல்லாதீங்க. பணத்தை கொடுத்து எல்லாம் கொடுத்து டெலிவரி ஆகி வெளியே வருது. வெளியே வந்தோடனே நேர கோவில்ல போய் பூஜை போட்டேன், என் மனைவியை கூட்டிட்டு வந்தேன், அவங்க கையால சாவியை வாங்கி பூஜை போட்டு எல்லாம் முடிச்சேன். போன் கார் வாங்கியிருக்கேன்டா, அப்போ சொல்லவே இல்லையே. இல்ல யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், வாங்கணும்னு தோணுச்சு வாங்கிட்டேன், அவ்வளவுதான். ஏன் சொல்லல, எதனால சொல்லல, எப்படி சொல்லல, எப்படி நீ சொல்லாம செய்யலாம், நாலு பேர் கேட்பாங்க. கவலையே படாதீங்க, எதற்குமே கடவுள் இருக்கிறார். அதனால நீங்க செய்யக்கூடியது எல்லாம் உங்களுடைய கனவுகளையும் நீங்க வாங்கணும்னு நினைக்கக்கூடிய பொருள்களையும் யாரிடமும் சொல்லாதீர்கள். வாங்கின அப்புறம் சந்தோஷத்தை அனுபவியுங்கள். எந்த விதமான தவறுமே கிடையாது. செய்றீங்களா? செய்யுங்க, ஹாப்பியா இருங்க. என்ன தேவையோ கடவுள்கிட்ட போய் முறையிடுங்கள், பிரார்த்தனை பண்ணுங்கள், அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.